இனிமேல் ஃபுல்லாக முட்டு போட்டு நடப்பாங்க. இன்னும் ஒரு 100 படின்னு நினைக்கிறேன். முட்டு போட்டு நடக்கிறாங்க. ஏய், எத்தனை படி முட்டு போட்டு நடக்கணும்? இது இப்போ எத்தனை படின்னு கேட்டேன். இது இன்னும் எத்தனை படி இருக்கு மருமானே? மிஸ்டர் குமார், ஏ குமாரே, எத்தனை படி இருக்கும் இன்னும்? வெங்கண்ணே பரவாயில்லையாப்பா. நடங்க நடங்க நடங்க, முட்டு போட்டு நடங்க, முட்டு போட்டு நடங்க. வேண்டுதல் குமாருக்கு அடுத்த மாதம் கல்யாணம் ஆகணும். சீக்கிரம் சீக்கிரம் குமாரே போட்டோம்.
என்ன பேர் பின்னாடி இருந்து எடுத்துக்கலாம்.
பாருங்க பாருங்க, நடந்து வரார்கள், நடந்து வரார்கள். கோவிந்தா கோவிந்தா. என்ன
தமிழும் இருக்கு.
ஆமாம், கோததேவி. சும்மா எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வைப்போம் வரலாறு. திருப்பதி கிட்ட வந்து இறங்கியாச்சு, ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு. திருப்பதி ஏழுமலையான் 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 வெங்கட்ரமணா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
குளிச்சா மொட்டை போட்டுருவோம் பிறகு. தெரியல யார் எடுக்க போறா?
ஏழுமலையான் வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
திருப்பதி மலையில் ஸ்ரீனிவாசன். ராமர் தள்ளி நில்ல, அவங்க போட்டோ எடுக்கட்டும். அதே ராமர் திருட்டு மொழி.
புரியுதா? சாமி சொல்லிதான்.
இப்படியே திருப்பதி இன்னைக்கு ஃபுல்லாக சுத்த வேண்டியதான். சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் ஏழுமலையான பார்க்க வேண்டியதான். ஏழுமலையான் தரிசனம் என்று. ஏழுமலையான், ஏழுமலையான் பார்க்குறதுல நமக்கு ஒரு ஆனந்தம். சுற்றி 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 பார்க்க வேண்டியதான். திருப்பதியே ஏழுமலையானே வெங்கட்ரமணாவே.